Hi friends, செல்வத்துக்கு உகந்த தெய்வம் வந்து நம்ம குபேரர். வியாழக்கிழமை வந்து குபேரருக்கு குபேர விளக்கு ஏற்றி வழிபடுவது ரொம்பவே வந்து சிறப்பு. நாள் எந்த நாள் ஏத்தணும், எங்க ஏத்தணும், எந்த திசை நோக்கி ஏத்தணும், என்ன திரி போடணும், எந்த நேரத்துல ஏத்தணும், எத்தனை நாள் ஏத்தணும், என்ன ஸ்லோகன் வந்து பாராயணம் பண்ணணும், எப்படி பூஜிக்கணும் அப்படின்றத நம்ம பாக்குறதுக்கு முன்னாடி இந்த குபேர விளக்கு ஏத்துறதுனால, இந்த பூஜை பண்றதுனால நமக்கு என்ன பலன் வந்து முக்கியமா கிடைக்கும் அப்படின்றத நம்ம முக்கியமா தெரிஞ்சுக்கணும். என்ன பலன் கிடைக்கும் அப்படின்றத நம்ம இப்ப பார்க்கலாம். நம்ம யாருக்காவது வந்து பணம் கொடுத்திருப்போம், அந்த பணம் வந்து ரொம்ப நாளா வந்து வராமையே வந்து இருக்கு அப்படின்னா இந்த பூஜையை நம்ம வந்து தொடர்ந்து பண்றதுனால அந்த பணம் நம்ம கைக்கு சீக்கிரமா திரும்ப வந்து வரும். அதுக்கப்புறம் சேமிப்பு வந்து அதிகமாகும், நமக்கு இருக்கக்கூடிய வருமானம் வந்து அதிகரிக்கும். ஏதாவது ஒரு செலவு நமக்கு வந்தாலும் அதுக்கு ஈடாகிற மாதிரி வருமானமும் நமக்கு வந்து வர்ற மாதிரி இந்த குபேரர் வந்து நமக்கு அருள் புரிவாருங்க. இந்த பூஜையை நம்ம வந்து தொடர்ந்து பண்றதுனால இந்த மாதிரி சிறப்பான பலன்கள் எல்லாம் நம்ம வந்து பெற முடியும். இப்போ டீட்டெயிலா எப்படி வந்து அந்த பூஜை வந்து பண்ணணும் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த குபேர விளக்கு எந்த நாள்ல ஏத்தணும்னு பாத்தீங்கன்னா வியாழக்கிழமை ஏத்துறது ரொம்பவே வந்து ஒரு சிறப்பானதுங்க. நான் வந்து வியாழக்கிழமை அண்ட் வெள்ளிக்கிழமையுமே வந்து ஏத்துவேன். எங்க வந்து ஏத்தணும்னு பாத்தீங்கன்னா வீட்டோட வாசல்ல நம்ம கண்டிப்பா ஏத்தக்கூடாதுங்க. நம்ம வீட்டோட பூஜை அறையில குபேரர் படம் இருந்தா அந்த குபேரர் படத்துக்கு முன்னாடி இந்த விளக்கை வந்து ஏத்தலாம். எந்த திசை நோக்கி ஏத்தணும்னு பாத்தீங்கன்னா வடக்கு திசை தான் குபேரருக்கு உரிய திசை. நீங்க குபேரரோட படம் வச்சிருக்கீங்க அப்படின்னா அதையும் வடக்கு திசை பார்த்து வந்து வை-, பார்த்து வைங்க. அண்ட் விளக்கும் வந்து வடக்கு திசை நோக்கி தான் வந்து ஏத்தணும். எந்த திரி போடணும்னு பாத்தீங்கன்னா பச்சை திரி. நீங்க க-, கடையில கேட்டீங்கன்னாலே பச்சை திரி வந்து கிடைக்கும். அந்த பச்சை திரி போட்டு இந்த விளக்கு வந்து ஏத்துறது ரொம்பவே வந்து சிறப்புங்க. எந்த நேரத்துல வந்து ஏத்தணும்னு பாத்தீங்கன்னா பிரம்ம முகூர்த்த நேரத்துல வந்து ஏத்துறது ரொம்பவே வந்து சிறப்பு. பிரம்ம முகூர்த்த நேரத்துல ஏத்த முடியாதவங்க வந்து பாத்தீங்கன்னா சாயந்தரம் ஈவினிங் வந்து அஞ்சு டு எட்டு, வியாழக்கிழமையில அஞ்சு மணில இருந்து எட்டு மணிக்குள்ள நீங்க வந்து இந்த விளக்கை வந்து ஏத்திக்கலாம். எத்தனை நாள் வந்து ஏத்தணும்னு பாத்தீங்கன்னா வார வாரம் வியாழக்கிழமை நம்ம வந்து இந்த விளக்க குபேர விளக்கை வந்து நம்ம வந்து ஏத்தணுங்க. குபேர விளக்கு இல்லாதவங்க நார்மலான ம-, அகல் விளக்கு கூட வந்து குபேரர் போட்டோக்கு முன்னாடி வடக்கு திசை நோக்கி வந்து ஏத்தலாம்.
இந்த குபேர விளக்கு நம்ம ஏத்துறப்போ இந்த மூணு மந்திரத்தை நம்ம வந்து பாராயணம் பண்ணணும். ஃபர்ஸ்ட் என்னன்னு பார்க்கலாம். ஓம் ஸ்ரீம் க்ளீம் ஷௌம் ஸ்ரீம் கும் குபேராய நரவாகனாய யக்ஷ ராஜாய தனதான்யாதிபதையே லக்ஷ்மி புத்ராய ஸ்ரீம் ஓம் குபேராய நமக. இதை வந்து எத்தனை முறை வந்து பாராயணம் பண்ணணும்னு பாத்தீங்கன்னா நூத்தி எட்டு முறை இல்ல அல்லது பதினோரு முறை அப்படின்ற எண்ணிக்கையில நம்ம வந்து பாராயணம் பண்ணலாம். மூணு மந்திரம் நான் வந்து சொல்வேன். மூணு மந்திரமுமே இதே எண்ணிக்கையில தான் நம்ம வந்துட்டு பாராயணம் பண்ணணும்.
ரெண்டாவது
மந்திரம் வந்து பாத்தீங்கன்னா குபேரருக்கு உரிய மூல மந்திரம் ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் லக்ஷ்மி குபேராய நம. இந்த இந்த மந்திரம் ரொம்ப ஈஸி. ஸோ அதனால டெய்லியுமே கூட நீங்க வந்து பூஜை அறையில பாராயணம் பண்ணி குபேரனை வழிபடலாம். மூன்றாவது மந்திரம் ஓம் க்ளீம் லக்ஷ்மி குபேராய தனதான்யாதிபதையே ஐஸ்வர்யம் தனதானிய விருத்திம் குரு குரு ஸ்வாஹா. இதுதான் மூன்றாவது மந்திரம். இந்த மூன்று மந்திரத்தையுமே நம்ம வந்து வியாழக்கிழமை நாள்கள்ல படிக்கிறது வந்து ரொம்ப சிறப்பு. நூத்தி எட்டு முறை படிக்கிறது ரொம்ப சிறப்பு. முடியலை அப்படின்னா ஒன்பது ஒன்பது அல்லது பதினொன்னுன்ற எண்ணிக்கையில நம்ம வந்து படிக்கலாம். இல்ல அது எதுவுமே மூணுமே படிக்க முடியாது அப்படின்னா அந்த மூல மந்திரமாவது படிங்க. செவ்வாய், வெள்ளி, வியாழன் இந்த நாட்கள்ல படிக்கிறது ரொம்பவே வந்து சிறப்பு. வியாழக்கிழமை கண்டிப்பா வந்து படிங்க. குபேர விளக்கு ஏத்திட்டு குபேரர் முன்னாடி உட்கார்ந்து இந்த மூணு மந்திரத்தையும் வந்து படிங்க.
குபேரர் பூஜை வந்து எப்படி பண்ணணுன்றதை நம்ம வந்து பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் அந்த குபேர விளக்கு இல்லைன்னா உங்ககிட்ட இருக்கிற மண் அகல் விளக்கு எதுவாக இருந்தாலும் நல்லா வந்து கழுவி சுத்தம் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கு வந்துட்டு நல்லா மஞ்சள் குங்குமம் எல்லாமே வந்து வச்சுக்கோங்க. வச்சுட்டு குபேரர் படம் இருக்கு அப்படின்னா குபேரர் படத்துக்கும் மஞ்சள் குங்குமம் எல்லாமே வச்சுக்கோங்க. அந்த விளக்கை வடக்கு திசை நோக்கி வச்சுக்கோங்க. குபேரரோட படத்தையும் வடக்கு திசை நோக்கி வந்து வச்சுக்கோங்க. வச்சுட்டு மலர்கள், புதுசா மலர்கள் வந்து வைங்க. நல்ல வாசனையான எந்த மலர்கள்னாலுமே வந்து வைக்கலாம். அதையுமே வந்து வச்சுட்டு ஃபர்ஸ்ட் வந்துட்டு எண்ணெய் வந்து ஊத்திட்டு தான் நம்ம வந்து திரி போடணும். திரி போட்டதுக்கு அப்புறம் எண்ணெய் ஊற்றக்கூடாது. எண்ணெய் போட்டுட்டு எண்ணெய் ஊத்திட்டு திரி வந்து போடுங்க. திரி வந்து பாத்தீங்கன்னா நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி பச்சை திரி வந்துட்டு போடுங்க. பச்சை திரி வந்து போடுறது ரொம்பவே வந்து குபேரருக்கு சிறப்பு. அப்புறம் நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கிற நேரம் அண்ட் எந்த நாள் எந்த திசை எல்லாமே நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கிறேன். அந்த மாதிரி வந்து பண்ணிக்கோங்க. ப்ளஸ் மூணு ஸ்லோகன் வந்து நான் சொல்லியிருக்கிறேன். அந்த மூணு ஸ்லோகனும் வந்துட்டு பாராயணம் பண்ணுங்க குபேரர் முன்னாடி உட்கார்ந்து வியாழக்கிழமை நாள்கள்ல. அப்புறம் கற்பூர ஆரத்தி வந்து காட்டுங்க. பச்சை கற்பூரம் வந்து பணத்தை ஈர்க்கக்கூடியது. அதனால பச்சை கற்பூர ஆரத்தி காட்டுறது ரொம்பவே வந்து சிறப்பு. இப்போ நம்ம வந்து பார்த்துருக்கிறது பார்த்தீங்கன்னா ரெகுலரா வியாழ வாரம் பண்ணக்கூடிய வியாழக்கிழமையில் பண்ணக்கூடிய குபேர பூஜை தான். லக்ஷ்மி குபேர பூஜைன்றது ரொம்பவே வந்து ஒரு பெரிய ப்ராசஸ். நான் அது வந்து இன்னும் பண்ணினது கிடையாது. நான் வந்து பண்றப்போ அதை கண்டிப்பா வீடியோல உங்களுக்கு ஷேர் பண்றேன்.
நம்ம சேனல்ல ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை மகாலட்சுமி தாயாரை வந்து எப்படி வழிபடணும், என்ன ஸ்லோகன் வந்து நம்ம வந்து பாராயணம் பண்ணணும், செவ்வாய்க்கிழமை முருகப்பெருமானுக்கு வெற்றிலை தீபம் எப்படி போடணும், முருகப்பெருமானை எப்படி வழிபடணும், அவருக்கான மூல மந்திரம், திருப்புகழ் எல்லாமே நான் பாடியும் வந்து காமிச்சிருக்கிறேன். அந்த வீடியோ பார்க்காதவங்களும் வந்து பாருங்க. ப்ளஸ் நான் வந்து ஒரு சிக்ஸ் மந்த்ஸாக சில பூஜை குறிப்புகளை வந்து ஃபாலோ பண்றதுனால என்னோட வீட்லையும் என்னையும் வந்து என்னால் ஒரு பாசிட்டிவ் வைபோட வச்சுக்க முடியுது. அதுக்கு ஒரு பதினஞ்சு டிப்ஸ் நான் வந்து ஒரு வீடியோவில் வந்து சொல்லியிருக்கேன். ஸோ அந்த வீடியோவை கண்டிப்பாக பாருங்கள், உங்களுக்கு எல்லாம் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வாரத்தோட வெள்ளி கடைசி வெள்ளி அந்த பூஜையை வீடியோ டிப்ஸை நீங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த வெள்ளிக்கிழமை உங்கள் வீட்டில் நீங்களும் வந்து ட்ரை பண்ணுங்க. கண்டிப்பாக உங்கள் வீட்டையும் உங்களையும் கண்டிப்பாக ஒரு பாசிட்டிவ் வைபோட வச்சுக்கிறதுக்கு ரொம்பவே வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.